வணக்கம், Naan Cinema Rasigan. மணிரத்னத்துடைய டைரக்ஷனில் கமலஹாசன், எஸ்டிஆர், ஜோஜு ஜார்ஜ் இவங்களாம் நடிச்சு இன்னைக்கு தேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய தக்லைஃப் படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. மணிரத்னம் கமலஹாசனுடைய காம்போ வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் மேலே ஆயிடுச்சு. ரொம்பவே ஒரு எதிர்பார்ப்பை கொடுத்தது இந்த படம். இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேங்ஸ்டர் லைஃப் தான். கமலஹாசன் ஒரு பெரிய கேங்ஸ்டராக வர்றாரு. ஒரு மூணு காலகட்டத்தை காட்டுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு காலகட்டத்தை காட்டுறாங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டில் காட்டுவாங்க. படத்துடைய ஆரம்பம் அதுதான். ரெண்டு பெரிய கேங்ஸ்டர் டீம் மீட் பண்ணுறாங்க. அப்புறமா போலீஸுடைய ஷூட் அவுட் நடக்குது. இந்த கேங்ஸ்டருக்கும் போலீஸுக்கும் நடக்கக்கூடிய அந்த சண்டையில் அங்கே பேப்பர் போட வந்த நம்ம குமாரவேல் இறந்து போகிறாரு. அவருடைய ரெண்டு பசங்க, ஒன்று சிம்பு குட்டி பையன், அப்புறமா அவருடைய தங்கச்சி சின்ன பாப்பா. ஸோ இந்த ரெண்டு பேரும் அந்த நடந்த அந்த பிரச்சனைகளை ரெண்டு பேருமே பிரியிற மாதிரி ஒரு சூழ்நிலை. இந்த இடத்துல கமலஹாசன் அந்த பையனை எடுத்து வளர்க்கிறாரு. அப்புறமா உன்னோட தங்கச்சி இப்படியாவது உன்னோட சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு. இது தொண்ணூற்றி நாலு காலகட்டம். அப்படியே கட் பண்ணால் அப்புறமா கதை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் நடக்குது. அப்புறமா கமலஹாசன், நாசர், ஜோஜு ஜார்ஜ், அப்புறம் பகவதி பெருமாள் இவங்கெல்லாம் ஒரு பெரிய டீமாக இருக்கிறாங்க. அங்கே சிம்புவும் இருக்கிறாரு. முக்கியமான கேங்ஸ்டர் படங்கள் எல்லாமே என்ன நடக்கும், ரெண்டு கேங்குக்கு தொடர்ச்சியாக பிரச்சனை நடக்கும். அதுதான் படம் முழுக்க கொண்டு போயிருப்பாங்க. கிளைமேக்ஸில் அந்த வில்லன் கொல்லப்படுவார். நம்ம பெரிய அந்த ஹீரோவையே அவர் கூடயே உள்ளவங்க போட்டு தள்ளுற மாதிரி தான் வழக்கமான படங்கள் இருக்கும். இதுவும் அப்படி ஒரு படம் தான். செக்கச்சவந்த வானம் அந்த படம்லாம் இதே மாதிரி தான் வந்திருக்கும். இது முதல் பாதியில் கதையை கொஞ்சம் சுவாரஸ்யமாகவே கொண்டு போயிருப்பாங்க. ஸோ கமலஹாசனுக்கு ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகுதுன்னு இன்டர்வல் பிளாக்ல கொண்டு வந்து நிப்பாட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன நடந்தது, அப்புறமா அந்த ஃபேமிலி என்ன ஆச்சு, இவர் அவருடைய தங்கச்சியை கொண்டு வந்து சேர்க்கறதா சிம்புக்கிட்ட சொல்லியிருந்தார், அதெல்லாம் நடந்ததா இல்லையா. அந்த ரெண்டாவது பாதி ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு வழக்கமான ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி அந்த ஸ்டைலில் தான் போச்சு. முதல் பாதியை ரசிக்க முடிஞ்ச அளவுக்கு ரெண்டாவது பாதியை பெருசாக ரசிக்க முடியலை. பர்ஃபார்மன்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே அல்டிமேட். கமலஹாசனுடைய ரோல் ஆகட்டும், எஸ்டிஆருடைய ரோல் ஆகட்டும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஜோஜி ஜார்ஜுடைய ரோல் வந்து பெருசாக எழுதப்படலை. கிளைமேக்ஸில் அந்த அதிரடியான ஒரு பெரிய சண்டை காட்சி ஒன்று இருக்குது பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஒளிப்பதிவு சூப்பராக இருந்தது. குறிப்பாக நேபாள் போயிருப்பாங்க, அங்கெல்லாம் அந்த பனிப்பிரதேசம் அந்த இடத்துல நடக்கக்கூடிய அந்த காட்சி பதிவு எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த படத்தில் ரஹ்மானுடைய மியூசிக்லாம் அல்டிமேட்டாக இருந்தது. குறிப்பாக அந்த அஞ்சு ஒன்று பூவே, அப்புறமா அந்த முத்தமலை, இந்த பாட்டு வந்து சின்ன சின்ன பிட்டாக தான் வருதே ஒழிய ஒரு முழு பாட்டெல்லாம் பெருசாக வரல. ஆனால் மொத்தத்தில் இந்த படம் வந்து மணிரத்னம் ஃபேன்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். கமலஹாசன், எஸ்டிஆர் இவங்களெல்லாம் ரொம்ப ரசிக்கக்கூடியவங்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு வந்து நீங்கள் பயங்கரமாக எதிர்பார்த்து போனீங்கன்னா அதுக்கான படம் இல்லை. ஆனால் ஒரு முறை நீங்கள் பார்த்து ரசிக்கலாம், அதுக்கான படம் தான் இது. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த படத்தை தேட்டரில் பாருங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.